வத்தலக்குண்டுவில் கற்பழிப்பு வழக்கில் கைது செய்யப்பட்ட குற்றவாளிக்கு பனிரெண்டு ஆண்டுகள் சிறை, ரூபாய் பத்தாயிரம் அபராதம். திண்டுக்கல் நீதிமன்றம் தீர்ப்பு. தலைமறைவாக இருந்த குற்றவாளியை கைது செய்து சிறையில் அடைத்த தனிப்படை போலீசார். ஞாயிற்றுக்கிழமை மாலை ஆறு முப்பது மணி அளவில் கிடைக்கப்பெற்ற தகவலின்படி திண்டுக்கல் மாவட்டம் வத்தலக்குண்டு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதியைச் சேர்ந்த இருபத்தி எட்டு வயது பெண் கடந்த இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு காட்டுப்பகுதியில் சுள்ளி எடுக்கச் சென்றபோது கற்பழித்தது தொடர்பாக வத்தலக்குண்டு காவல்துறையினர் ஆறுமுகம், ஆதி, பார்வதி ஆகிய மூன்று பேரை கைது செய்து சிறையில் அடைத்தனர். இவ்வழக்கு திண்டுக்கல் விரைவு மகிழா நீதிமன்றத்தில் விசாரணையில் இருந்து வந்த நிலையில் ஆதி மற்றும் பார்வதி இறந்துவிட்டனர். இந்நிலையில் வத்தலக்குண்டு காவல்துறையினர் மற்றும் அரசு வழக்கறிஞர் ஜோதி ஆகியோரின் சீரிய முயற்சியால் கடந்த பனிரெண்டாம் தேதி விரைவு மகிழா நீதிமன்ற நீதிபதி சரண் அவர்கள் குற்றவாளி ஆறுமுகத்திற்கு பனிரெண்டு ஆண்டுகள் சிறை தண்டனை, ரூபாய் பத்தாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கினார். இதைத் தொடர்ந்து ஆறுமுகம் தலைமறைவானார். இந்நிலையில் நிலக்கோட்டை டிஎஸ்பி செந்தில்குமார் உத்தரவின் பேரில் வத்தலக்குண்டு காவல் நிலைய ஆய்வாளர் செல்லைமணி தலைமையில் சார்பு ஆய்வாளர் ஷேக் அப்துல்லா, காவலர்கள் பார்த்திபன், முத்துரமேஷ், பிரேம் ஆகியோர் கொண்ட தனிப்படையினர் தீவிர விசாரணை மேற்கொண்டு திருச்சியில் தலைமறைவாக இருந்த ஆறுமுகத்தை கைது செய்து வத்தலக்குண்டு காவல் நிலையம் அழைத்து வந்து விசாரணை மேற்கொண்டு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிபதியின் தீர்ப்பை நிறைவேற்றினர்.